அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்போ வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு இல்லைங்களா, இந்த சகோதரர் போட்டிருக்காரு இல்லையா, அந்த சகோ போட்டிருக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து அவர் சைவத்துல இருக்கிறனால எல்லாமே அவருக்கு எல்லாமே பொருந்தும். அந்த மாதிரி சைவத்துல இருக்கிற எல்லாருக்குமே அது பொருந்தும். ஆக்சுவலா சிவாப்பாவும் அதான் சொல்றாரு. இதுல வந்து கடைசி லைன் போட்டிருக்கு பாருங்க, எண்ணிலா அடியார் இன்னலை கலைந்தேன். அவரு சிவப்பாவும் அதான் சொல்றாரு, எண்ணிலா இன்னல்கள் கொடுத்தும் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும், ஆனா வந்து மனித பிறவிங்கிறதே ஒரு பிரச்சனை தான். அது வந்து மனிதங்கிறத நோய், அதே வந்து ஒரு பிறவி நோய் அப்படின்னு சொல்றாரு சிவப்பா. இந்த மாதிரி பிறவி நோயில வந்து அந்த மலஞ்சலம் கழிக்கிறதுலயும் இந்த இளமை முதுமையில வாடுறதுலயும் இந்த பிரச்சனைகள்ல இருந்து இவ்வளவு ப்ராப்ளம் நான் கொடுத்துமே அந்த இன்னலை களைய மாட்டேன்னு இருக்கானுங்களே, நான் என்ன பண்றது? உண்மையை தெரிஞ்சாதானே நம்ம சந்தோஷமா நம்ம வந்து நல்லா இருக்க முடியும். நம்ம இதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கும் போது அந்த 16 செல்வங்கள்ல மட்டுமே வந்து நம்மளோட அந்த மனசு போயிட்டு இருக்கும் போது இறைவனை நோக்கின பாதையே நம்ம போக முடியாது இல்லையா? அதனாலதான் வந்து சிவப்பா சொல்றாரு, நான் வந்து இன்னலை களையதான் நான் ரெடியா இருக்கேன், இன்னலை களையறதுக்கு எவனும் ஒரு ஸ்டெப்பு கூட வைக்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிறத சிவப்பா சொல்றாரு. அதனால ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் சிவப்பா காத்துக்கிட்டு இருக்காராம். அது வந்து சொல்றார், தினமும் வந்து வள்ளல் பெருமானார் வந்து அமுத கலசத்தை எடுத்துக்கிட்டு வராராமா. அந்த 3 to 4 அந்த டைம் வந்து அமுத கலசத்தை டெய்லியும் எடுத்துக்கிட்டு வந்து உங்க வாசல்ல எல்லா வீட்டு வாசல்லையும் நிக்கிறாராம். அதுல நல்யோகம் புரிஞ்சிட்டு இருக்கான் அவன். சைவத்துல இருந்து உயிரே போனாலும் நான் வந்து அசைவம் சாப்பிட மாட்டேன்னு எவன் ஒருத்தன் சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வந்திருக்கிறானோ அவனுக்கு அமுதத்தை ஊட்டிட்டு போறாராம். அவன் அமுதங்கிற அந்த ஞானத்தை வந்து ஊட்டிட்டு போறாராம். ஊட்டிட்டு போகும்போது அவனுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வச்சு சிவத்தை காட்டுறாராமா. இறைவனை வந்து வள்ளல் பெருமானார் வந்து சிவத்தை காட்டுறாராம். சோ அந்த மாதிரி வந்து சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான் சொல்றோம்ல, அந்த மாதிரி விநாயகர் அருளறாராமா. அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் நவகிரகங்களும் நாயன்மார்களும் அனைவரும் வந்து சித்தர்களும் மகான்களும் அனைவரும் நமக்கு வந்து எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கறதுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாமா. அந்த ஞானத்தை வந்து கொடுத்து ஊட்டி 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 அந்த குழந்தைய வளர்த்து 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 அந்த ஊட்டி வளர்த்து அந்த குழந்தை அழகா சிவத்தோட சேர்றதுக்கு உண்டான அனைத்து நலன்களையும் வந்துட்டு கொடுத்துக்கிட்டே வராங்களாமா. ஆனா நாம கொஞ்சமாவது திருந்தணும் இல்லையா? திருந்தினா தானே எல்லாமே கிடைக்கும். திருந்தலைன்னா நமக்கு என்ன கிடைக்கும் நினைச்சு பாருங்க. வீணா போன இந்த உடம்பு வீணா போகும்போது அதான் நல்ல உடம்ப வீணாக்குறதும் நல்ல உடம்பா அதை காத்து அதுல வந்து உள் பொருளை நம்ம அடையிறதும் நம்ம கையில தான் இருக்கு. இந்த உடம்ப வந்து பெரிய பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறோம், ஆனா அது பெருசுன்னு தான் சொல்றாரு திருமூலர் வந்து சொல்றாரு. முதல்ல உடம்பு இழுக்கின்று இருந்தேன், அதுக்கப்புறம் தான் நான் வந்து உள்ள வந்து ஒரு உண்மை பொருளை நான் கண்டேன், அதுக்கப்புறம் உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே இறைவனை நான் அடைந்தேனே அப்படின்னு சொல்லி அடைவேனேன்னு சொல்லி இவர் திருமூலர் சொல்றார். சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உடம்ப வச்சுதான் நம்ம வந்து பண்ண முடியும். அது வீணா போறதும் வேஸ்ட் நம்ம பண்றதும் அதை வந்து நல்ல ஒரு பொருளாக்கி நம்ம வந்து அதை வளப்படுத்தி வாழ்றதும் நம்ம கையில தான் இருக்கு. ஸோ அதனால எல்லாரும் தயவு செஞ்சு தயவு செஞ்சு திருந்துங்க. திருந்தாம இவங்க போடுறாங்கன்னு நினைச்சிட்டு அதை அப்படியே கேட்டுக்கிட்டு அதை மட்டும் நினைச்சுக்கிட்டு அப்படியே மேலோட்டமா ஒரு பச்சிலை வைக்க சொன்னாங்க, ஒரு தண்ணி வைக்க சொன்னாங்க, நம்ம வச்சு கும்பிடுவோம் அப்படின்னு பண்ணிட்டு போனீங்கன்னா வேஸ்ட் ஆஃப் the life. நல்லா புரிஞ்சுக்கோங்க. விருப்பமுற்று தூபம் காட்டி விருப்பமுற்று அலைந்தாய், தூபம் காட்டி மணியாட்டி தூபம் காட்டி பூ வச்சு எல்லாமே செஞ்சு என்ன பண்ற, விருப்பமுற்று அலைந்தாய். வேஸ்ட், வீண் காலம் கழித்து வீணா போகாதீங்க, அதுக்கான நேரம் கிடையாது. சீக்கிரமா திருந்துங்க. எவ்வளவு சீக்கிரம் நீங்க திருந்த முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திருந்து சைவ ஒழுக்கத்துல வந்து மன ஒழுக்கத்துல வந்து தவந்தானம் செஞ்சு இறை சிந்தனையில எப்படி இருக்கீங்களோ அப்பதான் கிரெடிட்ஸ் வரும். ரவி திங்கள் வந்து உங்களை வாழ்த்திட்டு போகும். இல்லைன்னா இன்னைக்கு வந்தது கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் திருந்தலையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சபிச்சுட்டு தான் போகுமா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, என்ன நிலையில இருக்கீங்கன்னே தெரியும் உங்களுக்கு. அதனால தயவு செஞ்சு தயவு செஞ்சு எல்லாரும் திருந்துங்க. திருந்தி சர்வ யோகம் புரியுங்க. அதனால வந்து யாருமே வீணாக கூடாது. வீண் காலம் கழித்து எவனும் வீணா போகக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது. அதனால எல்லாரும் வந்து இந்த உண்மையை உணர்ந்து தெரிஞ்சு தெளிந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அதனால யாரு என்ன போட்டாலுமே இப்ப அவர் போடுறாருன்னா அவருக்கு எல்லாமே பொருந்தும். இப்ப போட்டிருக்காரு பாருங்க, இப்ப இன்னைக்கு 3 மெசேஜ் அவர் போட்டிருக்காரு. இந்த 3 மெசேஜுமே அவருக்கு பொருந்தும். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் அதனாலதான் அந்த மெசேஜை நான் போடுறதே இல்லை ஆக்சுவலா. அது வந்து அது வரத்துக்கு உண்டான விளக்கம் மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு டைம் 1-2 போட்டனாலும் அதுக்கு உண்டான கீழே விளக்கத்தை நான் சொல்லிடுவேன். ஏன்னா வந்து போட்டிருக்காங்க ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு பச்சிலை வச்சா போதும், தண்ணி வச்சா போதும், மாட்டுக்கு தீனி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு புளியன் புளிச்சியா இருந்து கொடுக்க வேஸ்ட். அது வேஸ்ட் ஆஃப் the life. அதை சொல்றாரு. புற என்னன்னு இருக்கிறாரு, வரமாட்டேங்கிறாரு, அது உள்ள வரமாட்டேங்கிறார். மிகப்பெரிய சுடுகாடுன்னு சொல்றாரு. நினைச்சு பாருங்க, சுடுகாடுல கூட பணம் எரிக்கப்படும், புதைக்கப்படும். மிகப்பெரிய சுடுகாட்டுலதான் பிணம் சமைக்கப்படும் அப்படிங்கிறார் வள்ளல் பெருமானார். சிவப்பா வந்து எனக்கு அது உணர்த்துறார். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில இருந்துகிட்டு நம்ம பச்சிலை வச்சா போதும், தண்ணி வச்சா போதும், மாட்டுக்கு தீனி கொடுத்தா போதும் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய அடிச்சு தின்னுட்டு மாட்டுக்கு நீங்க இன்னொரு குழந்தைக்கு போய் தீனி கொடுக்கறதுனால என்ன ஒரு பிரயோஜனம், என்ன நன்மை நினைச்சு பாருங்க. உணரணும், உணர்ந்து திருந்தணும். திருந்தலைன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்களா இந்த நாள் இன்னைக்கும் வேஸ்ட், இன்னைக்கும் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால சர்வ யோகம் புரிஞ்சு நல்ல வாழ்க்கையை எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா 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 வாழணும், புரியணும். இது முதல்ல உங்களுக்கு புரிஞ்சாதான் நீங்க தெளிஞ்சு வர முடியும். இல்லைன்னா இப்படியே வாழ்ந்துட்டு இதுதான் நினைச்சுக்கிட்டு அப்புறம் நீங்க நினைப்பீங்க. ஏன்னா தாயுமானவர் வந்து அந்த அந்த இது பிறப்பு இறப்பு அற்ற நிலையை அடைஞ்சிருக்காராமா வள்ளல் பெருமானார் சொல்றார். இதை நான் சொல்லல, வள்ளல் பெருமானார் சொல்றார். தாயுமானவரோட நம்ம வந்து பெரிய ஆளுலாம் கிடையாது, நாம அந்த பாதையில தான் போயிட்டு இருக்கோம் ஆக்சுவலா. அதனால வந்து வள்ளல் பெருமானாரோட பாதையில நம்ம போகணும் அப்படின்னா தாயுமானவரை விட தாண்டி நல்ல ஒரு நிலையை நீங்க அடைய முடியும் அப்படிங்கிறார். புரியுதுங்களா? தாயுமானவர் எந்த நிலையை அடைஞ்சிருக்காரு அப்படின்னா பிறப்பு இறப்பு அற்ற நிலையை அடைஞ்சிருக்காராம். அவர் போய் சிவப்பா கிட்ட கேட்கிறாராம், இந்த மாதிரி எனக்கு இன்னொரு தடவை ஒரு சான்ஸை கொடுங்க, நான் வந்து வள்ளல் பெருமானார் மாதிரி நான் அடையிறதுக்கு அப்படின்னு சொல்லி சித்தரும் முத்தரும் தேவரும் வென்றாங்களாம். எதுக்குன்னு பாருங்க. ஏன்னா வள்ளல் பெருமானார் அவ்வளவு அழகா வந்து அந்த சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வந்து ஜீவகாருண்யம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சு அதுல அழகா போய் சிவத்தை அடைஞ்சிட்டாரு. இவங்க வந்து அந்த நிலையில இருக்கிறனால அதுல வர பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து அவங்களோட பணி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சிலரை வந்து திருத்தணும் பண்ணணும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பணி மாதிரி கொடுப்பாங்க. அந்த இதுல அந்த நிலையில இருந்து அவங்க வந்து அந்த பணியை செஞ்சுட்டு வரணும். இப்ப வள்ளல் பெருமானார்லாம் அப்படி இல்லை, அதை தாண்டி சிவத்தோடு சேர்ந்துட்டாரு. அவர் நினைச்சா வரலாம், பண்ணலாம், செய்யலாம், இல்லையா அவரோட வேலையை அவர் அழகா பார்க்கலாம். சிவத்தோட இருந்து லைத்து நின்னா அவர் அங்க வந்து அதாவது ஒண்ணு மற்ற நிலைங்கிறாங்க. ஆனா நான் சொல்றேன் கேளுங்க, எல்லாமே இருக்காங்க. சிவாப்பா எனக்கு காட்டினதை வச்சு பார்த்தா எல்லாமே இருக்காங்க. ஆக்சுவலா அவ்வளோ அருமையான உலகம், அவ்வளோ அருமையான சூப்பரா இருக்கும். அது நான் சொல்றது வந்து உங்களுக்கு விளையாட்டா இருக்கும், கேலியா இருக்கும். ஆனா நான் பாத்துக்கிட்டு இருக்கிறத நான் சொல்றேன். ஒண்ணுமில்ல ஒண்ணுமற்ற நிலைன்னு சொல்றாங்க அதை. ஆனா அங்க எல்லாமே இருக்குங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க சித்தரா முத்தரா, அதாவது ஒரு மகானா வந்து பிறப்பு இறப்பற்ற நிலை நீங்க அடைஞ்சிட்டா கூட அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு அது தெரிய வைப்பாங்க. இந்த மாதிரி அது இருக்குது, நீ வந்து மனிதனா போய் வீண்காலம் கழிச்சு அவங்களையே சொல்றாங்க. பிறப்பு இறப்பற்ற நிலையை அடைஞ்சவங்களையே கொஞ்ச நாள் நீ வந்து இப்படி பண்ணிட்ட, இந்த மாதிரி வந்திருந்தீங்கன்னா இப்படி வந்து சிவத்தோட சேர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வந்து அடைஞ்சிருக்கலாம், 13வது நிலையை அடைஞ்சிருக்கலாம், நீ பாதி நிலை தான் அடைஞ்சிருக்கிற அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்றாங்க. அவங்க இன்னொரு பிறவி வேணும்னு கேக்குறாங்க. சிவப்பா என்ன சொல்றாங்கன்னா, கொடுத்தது நீ என்ன பண்ணன, கொடுத்த போது நீ என்ன பண்ணன அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அதனால வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், எவ்வளவு வீண்காலம் கழிச்சிட்டு வீணாயிட்டு இருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம உணர்ந்தாதான் இதோட உண்மை நிலை உங்களுக்கு புரியும். உண்மை நிலை புரிஞ்சாதான் நீங்க தவத்துல அடுத்தடுத்த நிலையை போக முடியும். அந்த இதெல்லாம் உங்களுக்கு காட்டுவாங்க எல்லாமே. அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து பாத்தீங்கன்னா சைவ ஒழுக்கம் தான். செகண்ட் ஸ்டெப் மன ஒழுக்கம். ரெண்டுமே இருந்தாச்சுன்னா மட்டும்தான் நீங்க வந்து தவம் தானம் வந்து நல்லா சிறக்க முடியும். கூர்த்த மெய்ஞானம், சிறந்த தவம், சிறந்த தானம். இம்மை பொழுதும் உங்களோட நெஞ்சில வந்து அழகா அவர் வந்து எப்படி வந்து குருவா வந்து வந்தார் பாத்தீங்களா, தட்சிணாமூர்த்தி வந்து சனகாதி முனிவருக்கு வந்து ஞானத்தை உபதேசம் வந்தார் பாத்தீங்களா, அந்த தோற்றம் உங்களுக்குள்ள வந்து அமர்ந்துருவார். அமர்ந்துட்டாரு அப்படின்னாவே உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கிடுவார், எல்லாத்தையும் சொல்லிடுவார், எல்லாத்தையும் தெரிய வச்சிருவார். அதனால எல்லாமே சூப்பரா நீங்க பண்ண முடியும். அதனால தயவு செய்து தயவு செய்து சீக்கிரமா திருந்துங்க. திருந்தலைன்னா உங்க காலத்தை நீங்க டெய்லி வீணாகிட்டு இருக்கேங்கிறத நீங்க ஒரு தேதி காலண்டர் கிழிக்கும் போதும் ஒவ்வொரு நாளும் வந்து இன்னைக்கும் வீணா போச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே கிழிங்க, சரிங்களா? அதனால எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, சீக்கிரமா திருந்துங்க, தயவு செஞ்சு திருந்துங்க. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய நமவும். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. ஹலோ சகோ, நீங்க வந்து போட்டிருக்கீங்க இல்லையா, அது எல்லாருக்குமே பொருந்தாது சகோ. ஆக்சுவலா அவங்க புற இனமா இருந்தாங்கன்னா அவங்க வந்து என்னதான் அம்மாங்கிற அந்த இதுல இருந்தாலும் எல்லாமே வேஸ்ட்டு தான். நல்லா புரிஞ்சுக்கணும், புரியணும். மெயினா நம்ம வந்து விஞ்ஞானத்துல இருக்கிறோம், நமக்கு எல்லாமே புரியணும். மத்தவங்களுக்கு புரியுது புரியல அது செகண்டரி, நமக்கு நல்லா எல்லாமே புரியணும். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேதாத்ரி மகரிஷியோட மனைவியாவோ அல்லது வாரியார் சாமி கிருபானந்த வாரியாரோட மனைவியாக இருக்கிறவங்களாவோ அல்லது இன்னும் நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ணரோட மனைவி சாரதாம்மா, அவங்கெல்லாம் கூட நீங்க அம்மான்னு சொல்லலாம். அவங்க குழந்தைய பெக்காதவங்க அவங்கெல்லாம் அவங்க கூட வந்து அம்மான்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க மெஞ்ஞானம் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்துட்டு போனவங்க அவங்க எல்லாமே. அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு ஒழுக்க நெறியில இருந்து வாழ்ந்துட்டு போறவங்களை கூட நீங்க அம்மான்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளோட தாயே வந்துட்டு, அதாவது பார்வதி தாயே, அதாவது நம்ம இந்த நம்ம நீங்க சொல்லுவீங்கல்ல தத்துவங்கள் தான் நீங்க சொல்லுவீங்க. ஆக்சுவலா அந்த தத்துவங்கள்ல வந்த பார்வதி தாயே பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையில குழந்தைய கொண்டு வர மாட்டாங்க. சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கருணையில் சிறந்த தாயா இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கூட நீங்க அம்மான்னு சொல்லலாம். ஆனா புறையினமா இருக்கிறவங்களை அவங்களுக்கு வந்து எதுவுமே கொடுக்க கூடாதுங்கிறார் வள்ளல் பெருமானார்னா, எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறார். ஞான உபதேசம் கொடுக்காதே, அவனுக்கு சாப்பாடு மட்டும் போட்டு அனுப்பு, அவனு அல்லது அவளோ, அவன் அல்லது அவளோ, அவனுக்கு என்ன பண்ண சொல்றாரு, சாப்பாடை மட்டும் போட்டு அனுப்பு. அது எப்படி நாய்க்கு சாப்பாடு போடுற மாதிரி சாப்பாடு மட்டும் போட்டு அனுப்பு அப்படிங்கிறார். அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, நீங்க என்ன அம்மா அப்படி எல்லாம் சொல்றீங்க இல்லையா, நினைச்சு பாருங்க, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். சைவத்துல இருந்து ஒரு குழந்தை கொண்டு வந்தா அது குழந்தையே பெத்துக்க கூடாது. ஆக்சுவலா வந்து அவங்க மாதிரி ஒளி உலகவாசிகள் வந்து குழந்தை பெத்துக்க மாட்டாங்க. ரிஷி இருப்பாங்க, ரிஷி பத்தினி இருப்பாங்க, ஆனா குழந்தைகளை பெத்துக்க மாட்டாங்க, தியாகம் பண்ணியிருப்பாங்க. காரணம் என்னன்னா நம்ம அதுக்காக வரல சகோ. நம்ம வந்து ஆறாவது அறிவு கொண்டு இறைவனை அடையவே ஒவ்வொருத்தரும் வந்தோம். கல்யாணமே பண்ணிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. என்னை கேட்டீங்கன்னா விநாயகர் பெருமான் மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இறைவனை அடையிறதுதான் உத்தமமான ஒரு விஷயம். அதாவது உத்தமங்கிறதோட உயர்ந்த விஷயம் வந்து விநாயகர் மாதிரி அடையிறது தான். அட்லீஸ்ட் இல்ல அப்படி இல்லை அப்படின்னா கணவன் மனைவி அந்த மாதிரி கூட அடையலாம். செகண்டரி தேர்ட் ஒன் வந்து அடையலாம், குழந்தைய பெத்து கூட அடையலாம். அது பசுபாசப்பட்டுறது பதிப்பற்று சேர்த்து அப்படி கூட தேர்ட் கிளாஸ்ல கூட ஆனா அடையலாம். அடையக்கூடிய எல்லா தகுதியும் நமக்கு இருக்கு. ஆனா அதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இந்த மகளிர் தினம், அன்னையர் தினம் இந்த மாதிரி இருக்கிறதுல வந்துட்டு நீங்க அதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு அவங்கதான் வந்து அதையும் தாண்டி நான் அம்மா அப்படின்னு அவங்க சொல்றாங்கும் போது அதை நீங்க பெருசா போடுறீங்க. அதுவும் ஒரு விஞ்ஞானி நீங்க போடுறீங்கும் போது எனக்கு வந்து அதை பார்த்தோன்னவே சிரிப்பு வந்தது சகோ. அதனால நான் உங்களுக்கு வந்து நான் போடுறேன் இந்த வாய்ஸ் மெசேஜ். என்னோட சகோன்றனாலதான் நான் நினைச்சு நான் போடுறேன் சகோ ஆக்சுவலா. ஆனா அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க அம்மாங்கிறத விட தாண்டி அவங்க அகையினத்தாரா இருந்தாதான் அது எல்லாமே அவங்களுக்கு பொருந்தும். இல்லைன்னா எதுவுமே பொருந்தாது சகோ. அதை தான் சொல்றாரு பாருங்க, நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி சோறு வச்சு அனுப்பு அப்படிங்கிறார். ஞானோபதேசம் கூட கொடுக்க கூடாதுங்கிறார். எதுவுமே கூட எல்லளவும் உதவி பண்ணாதேங்கிறார் வள்ளல் பெருமானார். நினைச்சு பாருங்க அப்ப எந்த நிலையில நம்ம இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா நாம பெண திங்கிறோம்னாவே சாபத்துக்கும் பாவத்துக்கும் ஆளாகி பூமியில ஒரு பாரமா நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதை விட நம்ம அடுத்தது இன்னும் ஒன்னோ ரெண்டோ குழந்தைகளை கொண்டு வந்து அது எத்தனையோ குழந்தைங்களை அடிச்சு திங்கக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து, அதாவது நான் குழந்தைங்கன்னு சொல்றது ஆடு கோழிகளையும் குழந்தைகள்னு தான் சொல்றேன். அந்த குழந்தைகளை இந்த புறையின குழந்தைகள் வந்து அடிச்சு தின்னு வாழுது அப்படின்னா சாபமா வரமா நீங்க சொல்லுங்க சகோ, சாபம் சகோ அதெல்லாம். அதனால நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து எனக்கு சிவப்பா உணர்த்தின வள்ளலாரப்பா உணர்த்தினாதான். அதனால வந்து நான் அதுக்காக நான் என்னைக்கும் இதுக்கு வரையும் நான் சொல்றேன், என்னைக்கும் வந்து அந்த ஒரு பாவத்துக்கு நான் ஆளாகவே ஆசைப்படவே மாட்டேன். ஆக்சுவலா எனக்கு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து நீங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தா ரெட்டை குழந்தை பிறக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் சொல்லியிருக்கேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை வந்ததே கிடையாது, வரவும் வராது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம வந்த வேலை என்ன எல்லாம் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்த வேலையை அடையிறத விட்டுட்டு என்ன வேலை நினைச்சு பாருங்க. நேரா நம்ம வந்து அழகா வந்து இப்ப வலது கை எடுத்து வலது காதை தொட்டுட்டு போயிடலாமே. இப்ப இறைவன் தான் வந்து நம்மளோட வலது காதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வலது கை வந்து நம்ம இறைவனை தொடணும், அதுதான் முக்கியம். அந்த மாதிரி வந்து இருக்கும்போது நான் வலது கை எடுத்து வலது காதை தொட்டுட்டு போயிடலாமே. நான் ஏன் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு அந்த மாதிரி குழந்தைங்களை ஒண்ணுக்கு ரெண்டை பெத்துக்கிட்டு நான் வளர்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பசு பாசப்பற்று அறுத்து பதிப்பற்று சேர்த்து அதுக்கப்புறம் நான் தலையை சுத்தி வந்து காதை தொடணுங்கிறது என்ன அவசியம் இருக்கு? அவசியமே கிடையாது சகோ, அவசியமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உண்மையா உணர்ந்துருவீங்க. அதனால வந்து எதுவுமே முக்கியம் கிடையாது. சிவாப்பாவை தவிர, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தவிர, அந்த ஜோதியை தவிர வேற எதுவுமே வந்து இந்த உலகத்துல நிலையானதே கிடையாது. அதனால உண்மை உணர்ந்தவனுக்கு வந்து எல்லாமே அவர்தான். மாதா பிதா குரு தெய்வம் எல்லாமே சிவாப்பா தான். உண்மை உணராதவனுக்கு மாதா வேற, பிதா வேற, குரு வேற, தெய்வம் வேற. அதனால வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா என்னோட சகோ நீங்க தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டேன் சகோ. ஓகே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய நம. ஓம் அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
கேக்குற அந்த ஒரு இது மாதிரி எதுவுமே கிடையாது.
ம்.
மத்த வீடியோ நீங்க அனுப்புற எத்தனை வீடியோ அனுப்புனாலும் மத்த யூடியூப்ல நீங்க வாயால சொல்ற அந்த இது கேட்டாலே எனக்கு போதும், ஃபுல் பவர் இருக்கு.
ம். ம்.
குருஜி இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி எனக்கு நீங்க எனக்கு பண்ணீங்களான்னு தெரியல.
ம். ம்.
எனக்கு ரொம்ப நாள் 2 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய பணம் அவங்களா போன் பண்ணி செக் அனுப்பிட்டாங்க.
ம். ம்.
ரொம்ப நன்றி குருஜி.
ம்.
அது மாதிரி இப்ப எனக்கு சைனஸும் இந்த வீசிங்கும் பாதி குறைஞ்சிருக்கு. ஆனா ஃபுல்லா குறையல.
ம். இப்பதானே பண்ணிருக்கீங்க. இப்ப ரெண்டு நாளா பண்ணிருக்கீங்க. ம். ம்.
ஃபுல்லா குறையல, பாதி குறைஞ்சிச்சு.
ம்.
ஆனா டெய்லி 4 தடவை 5 தடவை மூக்குல சொட்டு மருந்து ஊத்துருவேன்.
ம்.
அந்த மாத்திரை போட்டு இதுக்கும் வீசிங்க்கும் இந்த இது அடிப்பேன்.
ம்.
அது இப்ப 2 நாள் அடிக்கவே இல்லை. அது மாதிரி மூக்குல ஊத்துற சொட்டு மருந்து ஒரு நாளைக்கு ஒருக்கா தான் ஊத்திருக்கேன்.
ம். ம். ம்.
நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்குது. ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கிறேன்.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றிகள் குருஜி.
ம். சரிம்மா, சரிம்மா. ம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
அடுத்து நான் என்ன குருஜி பண்ணணும்? இதவே கண்டினியூ பண்ணவா?
இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ம்.
கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருங்க, இதெல்லாம் தானாக நடக்கும்.
ஆஹா சரி குருஜி.
இப்போ என்ன உங்களுக்கு சொல்லிட்டு இருக்குமா, ஸோ அதை மட்டும் கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆ
மீதி எல்லாமே தானாக நடந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான், அப்படியே போயிட்டே இருங்க.
ஆ ஆ சரி குருஜி.
கவனமாக போகணும். கொஞ்சம் ஏதாவது நம்ம ஏதாவது தேவையில்லாத போயிட்டு ஏதாவது மாட்டிட்டோம்னா போச்சு.
இந்த இப்பயே பாருங்க, எனக்கு திடீர்னு உங்க வீடியோ பார்த்தோன்னே இப்பயே கொஞ்சம் அப்செட் ஆனேன்.
ம்
கரெக்டா அப்செட் ஆனோடனே உங்க வீடியோ, உங்க வாய்ஸ் மெசேஜ் அப்படியே ஃப்ரெஷ் ஆயிட்டேன்.
ம் ம் நிறைய இருக்கு, நிறைய ஏற்கனவே தான் ஒரு வருஷமா 2 வருஷமா அனுப்பிச்சுட்டு தானே இருக்கு. நிறைய கிடக்கு. அதெல்லாம் திருப்பி திருப்பி அனுப்ப முடியாது. உங்களுக்கு நிறைய நான் இருக்கிறத அனுப்புறேன்.
ம்.
சரி.
ஆ சரி, நன்றி குருஜி.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வாட்ஸ்அப் மூலமாக 2 நிமிடம் செய்யக்கூடிய கிரியா யோக பயிற்சி கொடுக்குறோம். இதை நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை எழுந்த உடனே இந்த 2 நிமிட கிரியா யோகா பயிற்சி செய்கிறதுனால, 2 நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு 2 நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.